வா, சவுண்டு அதிருன்னாரு, மேலே போயிட்டான். வா, இந்த அதிரு அதிருது. ஆ, எதுவும் ஆகல, சீரியஸ் எதுவும் ஆகலையா? சீரியஸாக பயந்து இருந்தது ஏன்னா ஆயிரம். இங்க பாருங்க, பத்தாவது இது கலர் வந்து இப்போ சிகப்பு கலர். இங்க பாருங்க என்ன அழகா இருக்குது. இது வந்து எல்லோ, ரெட்டு, ரெட்டு, க்ரீனு, ரெண்டு எல்லோ, ஒயிட், மூணு மிக்சடாக வருது. இதில் ஸ்டார்டிங்ல வந்து கோல்டு கலர் மாதிரி இது மேலே ஏற ஏற பச்சை. வா, பச்சை கலர் உங்களுக்கு தெரியுதுங்களா? செம்ம அழகா இருக்கா? தீபாவளி இப்பயே கொண்டாடுற மாதிரி ஃபீல் ஆகுதா?
இந்த பாக்ஸ் வந்து நானூற்றி எண்பது ரூபா. நாலரை இன்ச்சு பைப்பு இரநூத்தி நாற்பது ரூபா, ரெண்டு பீஸு.
இரநூத்தி நாற்பது ரூபா ரெண்டு.
இது நூற்றி இருபது சட்டு, பதினஞ்சு சட்டு, பன்னெண்டு பன்னெண்டு சட்டு, மயில், படா மயில், பெரிய மயில், இதில் இருபது ரூபா தான்.
ம் மயில் ஆ இருபது ரூபா தான் ஒரு பாக்ஸே இருபது ரூபா தான்.
ம் பெட்டி இருபது ரூபா. ஆமாம், பத்து பீஸு. ம் வரி பிஜிலி ஐம்பது பீஸு பதினஞ்சு ரூபா தான்.
ஆ வெரி
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வெரைட்டிஸ், ஆறு கலர்.
ஆறு வெரைட்டி.
குறி வரி பத்து பத்து பாக்கெட்டுக்கு எழுபது ரூபா.
ம்
இது வந்து மூன்றரை லட்சுமி நூற்றி இருபது ரூபா.
ம் நூற்றி இருபது ரூபா பத்து பாக்கெட்டு.
ஆமாம், பத்து பாக்கெட்டு.
ஓகே ஐயா.
ஆமாம், இது நாலஞ்சு லட்சுமி வந்து நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது. ஆ இரநூத்தி எண்பது டீலக்ஸ்.
இது இரநூத்தி எண்பது டீலக்ஸ்.
ஆ
ம் டூ சவுண்டு முந்நூற்றி அறுபது.
முந்நூற்றி அறுபது. ம்
ம் ஜல்லிக்கட்டு நானூற்றி இருபது இருபது பத்து பாக்கெட்டு.
நானூற்றி இருபது. ம் சரி ஐயா.
இது அம் ஐநூற்றி பத்து.
ஐநூற்றி பத்து.
ம் இது கம்பி மாற்ற பார்த்தீங்கன்னா முப்பது சிஎம் எடுத்தாலும் சரி, பதினஞ்சு சிஎம் எடுத்தாலும் சரி, எந்த கம்பி எடுத்தாலும் ரெண்டு பாக்ஸ் நூறுரூவா.
ம் எந்த கம்பி பாக்ஸ் எடுத்தாலும் ரெண்டு பாக்ஸு.
ஆமாம் ஆமாம், பச்சை இருந்தாலும் சரி, வெள்ளை இருந்தாலும் சரி, சோப்பு இது எது எடுத்தாலும் நூறுரூவா.
ஆ ரெண்டு பாக்ஸ் நூறு. எது எடுத்தாலும் நூறு.
ஆமாம், இப்போ ஆஃபர் ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
சிவப்பு சிவப்பு, ப்ளூ, பச்சை, எது எடுத்தாலும் நூறு.
ஆமாம், அதே மாதிரி பதினஞ்சு அப்படி தான் தீபாவளி வரைக்கும் அதான்.
இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு ஐயா? தீபாவளி முடிகிற வரைக்கும்.
ம்
சூப்பர் ஐயா. ஆ
இது அக்னி பாம்பு வந்து நூற்றி ந நூற்றி அறுபது ரூபா பாக்ஸ்.
அக்னி பாம். ம் பாக்ஸ் எத்தனை பீஸ் இருக்கும் ஐயா அதில்?
பத்து பீஸ் இருக்கும்.
பத்து பீஸ்.
எல்லாமே பத்து பீஸ் தான்.
ஆ
இந்த டிஜிட்டல் பாம்பும் பத்து பீஸ் தான்.
பத்து பீஸு.
ஆமாம், இது இரநூறுவா இது.
ஓகே, இரநூறுபா.
ம்
சரி. ஆ ஓகே ஐயா, சொல்லுங்க ஐயா.
இது புல்லட் பாம்பு, இது ஹைட்ரோ பாம்பு, இது கிளாசிக் பாம்பு.
ஆ ம்
இது ஹெலிகாப்டர் தொண்ணூத்தெட்டு ரூபா தான் பெட்டி.
தொண்ணூற்றி எட்டு ரூபா பெட்டி, அஞ்சு பீஸு.
அஞ்சு பீஸு தொண்ணூத்தெட்டு ரூபா தான்.
ஆ ஆ இது எவ்வளோ ஐயா வரும்?
ஆமாம், இது இது புல்லட் பாம்பு, இது இருபத்தஞ்சி ரூபா தான்.
கீழே சொன்னீங்களா அது புல்லட் பாம்பு எவ்வளோ ஐயா வரும்? ஓப்பன் பண்ணி காட்டுங்க பாப்போம். இருபத்தி அஞ்சு ரூபா.
ஆமாம், எல்லாமே ட்ரேடிங் ட்ரேடர்ஸ் ட்ரேடிங் கம்பெனி தான், பிராண்டட் கம்பெனி தான் பூராமே.
ஓ, இருபத்தஞ்சு ரூபா தான். ஓகே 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 ஐயா. பிராண்டட் தான். ஆ ஐயா.
ம் இது இது பாருங்க, ஷவரு எல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ ஆ ம் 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 ஆ ஆ
கம்பெனி பெரிய கம்பெனி, ஸ்கை கிங் கம்பெனி. இது வந்து இது நாகமல்லி வைரஸு.
எவ்வளோ விலை ஐயா வருதுலாம்? ஆ எவ்வளோ ஐயா வருது?
இது வந்து நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா.
ம் எல்லாமே கலர் கலர், கோல்டு, க்ரீனு, இது சில்வரு, இது ஸ்கை ஷாட்டு, ஒயரை போய் கிராக்லிங்காக வரும், ஒயரை போய் அடித்து.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 இது எது எவ்வளோ ரேட் ஐயா வரும்?
இது நூற்றி தொண்ணூறு.
எது எடுத்தாலுமா? இல்லை அது ஓகே.
ஒரு பாக்ஸில் அஞ்சு பீஸ் இருக்கும்.
இது ஐயா நூற்றி எண்பது.
இது அதான் நூற்றி எண்பது.
எது வேணால் எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாமா?
ஆமாம், ஜிஎஸ்டி சேர்ந்து.
ஜிஎஸ்டி சேர்ந்து.
ம் பில் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே சூப்பர். பில்லு போட்டே கொடுத்துருவீங்க.
இந்த பாக்ஸ் வந்து நானூற்றி எண்பது ரூபா.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
இந்த பாக்ஸ் வந்து நானூற்றி எண்பது ரூபா.
ஆ ஓகே. இது எத்தனை ஐயா இருக்கும் பீஸு?
பத்து பீஸ் இருக்கும்.
பத்து பீஸு.
ஆமாம்.
ஓகே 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 ஐயா.
ம் நாலரை இன்ச்சு பைப்பு அறநூற்றம்பது ரூபா.
ம் அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ம் ரெண்டு பீஸு.
ஓகே ஐயா. ஓகே. ரெண்டு பீஸ். ம் சரி ஐயா.
ம் இரநூத்தி நாற்பது ரூபா ரெண்டு பீஸு.
இரநூத்தி நாற்பது ரூபா ரெண்டு பீஸு. ம் ஆ சொல்லுங்க ஐயா.
ம் இன்ச்சு பைப்பு சிங்கிள் பீஸு முந்நூற்றி இருபது ரூபா.
முந்நூற்றி இருபது ரூபா.
ஆமாம், இது நூற்றி இருபது ஷாட் இருக்குது.
ம் ஓகே. நூற்றி இருபது ஷார்ட்டு.
ஆமாம்,
ஆ ஓகே ஐயா.
அடுத்தது இரநூத்தி நாற்பது ஷார்ட்,
ஆயிரம் இரநூத்தி நாற்பது சாட்டு இருக்குது. அந்த பைப்பு வந்து இரநூத்தி அறுபது ரூபா.
இரநூத்தி அறுபது ரூபா.
ஆமாம், இது முந்நூறுரூவா.
இது முந்நூறுரூவா.
ம் முப்பது சாட்டு வந்து ஐநூற்றம்பது ரூபா.
ஓகே ஐயா. முப்பது ஷார்ட்டு ஐநூற்றி ஐம்பது. ம் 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 ஓகே ஐயா.
ஐநூற்றம்பதில் இருக்குது, முந்நூற்றி அறுபதில் இருக்குது, நானூற்றம்பதில் இருக்குது.
வெரைட்டி அது மாதிரி இருக்குது.
மூணு ஐட்டத்தில் இருக்குது. ஆமாம், இது கலர்கோட்டி, கலர்கோட்டி நூற்றி தொண்ணூறு.
ஆ, அடுத்து வேறு ஐயா? இது நூற்றி தொண்ணூறு.
ஆமாம், இது டீலக்ஸ் வந்து நூற்றி நாற்பது.
ஓகே ஐயா. டிஎக்ஸ் நூற்றி நாற்பது.
ஆமாம், ஸ்பெஷல் வந்து எழுபது.
ம் எழுபது.
ம் பெட்டி.
ம் ம் இந்த சங்கு சக்கரம் ஐயா.
ஆமாம், தங்க சக்கரம்
ஓகே. சங்கு சக்கரம் குறைஞ்சபட்சம் எவ்வளோ ரேட்டில் ஐயா இருக்குது?
குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயில் இருக்குது.
முப்பது ரூபா இருக்குது பாக்ஸு.
ஆ, முப்பது ரூபாயில் இருக்குது. அதுவும் பத்து பீஸ் தான்.
பத்து பீஸு.
ம்
கரெக்டாக எதுவும் பார்க்கலாம். ஓ, முப்பது ரூபா கம்பெனி ஐட்டம் தான்.
கம்பெனி ஐட்டம் எல்லாமே கம்பெனி ஐட்டம் தான். ஆமாம்,
சரிங்க ஐயா. பூத்தொட்டியை குறைஞ்சபட்சம் எவ்வளோ ரேட் ஐயா இருக்குது?
பூந்தொட்டி ஐம்பத்தாறு ரூபாயில் இருக்குது.
ஐம்பத்தாறு ரூபா.
ம் இது நூற்றி இருபது சட்டு, பதினஞ்சு சட்டு, பன்னெண்டு பன்னெண்டு சட்டு, மயில், படா மயில், பெரிய மயில்.
ஓகே. ம் மயில். ஆ, ம் எடுத்து காட்டுறேன்.
ஒரு பீஸ் நானூற்றி இருபது ரூபா.
நானூற்றி இருபது ரூபா. ம் சரிங்க.
ஆமாம், ரெண்டு பீஸ் இருக்குது. படா மயில் நூற்றி அறுபது ரூபா.
வரா மயில். ஆ, சொல்லுங்க ஐயா. நூற்றி அறுபது ரூபா.
ஆமாம், அது இருபத்தஞ்சி சட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா.
ம் ம் இது ஓகே ஓகே.
ஆமாம், இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா.
ம்
இது வந்து ரூபா நோட்டு மாதிரி விழும். சின்ன பிள்ளைய போட்டு வெடித்தா ரூபா தகவல் விழுற மாதிரி விழும்.
ஆ ம் ம் முந்நூற்றி பத்து ரூபா.
முந்நூற்றி பத்து ரூபா. ம் இது இது பம்பரம்.
ம் சரிங்க. இது இது என்னது ஐயா? பம்பரம். ஆ, நூற்றி அஞ்சு ரூபா.
ஆ, பம்பரம் நூற்றி அஞ்சு ரூபா. ஆமாம், இது டிஸ்கோ வேலு அஞ்சு பீஸ் ஐம்பது ரூபா.
ம் டிஸ்கோ அஞ்சு பீஸ் ஐம்பது ரூபா.
ம் இது வந்து மண் சட்டி, மண் சட்டி பாம்பு.
சரிங்க. மண்சட்டி பாம்பு
இல்லை, ஃப்ளவர் பாட்ஸு இரநூத்தி அறுபது ரூபா, அறுபது ரூபா.
இரநூத்தி அறுபது.
இது திரி இங்கே வச்சா சிக்கரை உரிச்சு பற்ற வச்சா எரிஞ்சு இப்போ இந்த பூச்சட்டி மாதிரி எரியும்.
ஆ, எரிஞ்சிரும். ஓ, ஓகே ஓகே ஓகே.
ம்
வேற என்ன புதுசாக இருக்குல்ல? ஓ, பாம்பு.
பாம்பு.
ம் இது என்ன ஐயா?
இது படக்காட்டுங்க.
ம் பார்த்து பார்த்து. ஓ, இது இதெல்லாம் எவ்வளோ ஐயா வரும் ரேட்டு?
இந்த சின்ன பிள்ளைய இதில் இருபது ரூபா தான்.
இருபது ரூபா தான். ஒரு பாக்ஸே இருபது ரூபா தான்.
ம் பெட்டி இருபது ரூபா. ஆமாம், பத்து பீஸு.
பத்து பீஸு.
ம் இது செல்ஃபி ஸ்டிக்கு.
சூப்பர். இது இது என்னது ஐயா? Selfie stick.
ஆ, கையில் வச்சுக்கிறது நூற்றி நாற்பது.
ஓ, அந்த நம்ம ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி செல்ஃபி வரும் மாதிரி.
ஆ, பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்னு அடிக்கும்.
ஆ, ஃப்ளாஷ் அடிக்கிற மாதிரி. ஆ, எவ்வளோ ஐயா?
நூ நூற்றி நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது. இதுங்க ஐயா நூ எவ்வளோ ஐயா?
இது தொ தொண்ணூத்தெட்டு ரூபா. ஹெலிகாப்டர் தொண்ணூத்தெட்டு ரூபா.
வெறும் தொண்ணூத்தெட்டு.
ஆமாம் ஆமாம், எல்லாமே ஜிஎஸ்டி தான்.
ஜிஎஸ்டியோட. ஓகே ஓகே. ஜிஎஸ்டியோட தான்.
இது நூற்றி அஞ்சு ரூபா.
நூற்றி அஞ்சு ரூபா.
ஆமாம் ஆமாம், நான் சொல்கிற மாதிரி ஜிஎஸ்டி சேர்த்து தான்.
இதுவும் ஜிஎஸ்டியோட. ஓகே. ம் ஐயா, இந்த கலர் கலராக இது சங்கு சக்கரம் இது
இது சக்கரை இரநூத்தி பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா.
இரநூத்தி பதினஞ்சு ரூபா.
பிளாஸ்டிக் வீல் இருக்கும், டைமிங் இருக்கும், நல்லா சுற்றும், நேரம் ரொம்ப நேரம் சுற்றும்.
ஆ ஆ டைமிங். ம் ஓகே. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ம் இது வந்து நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ஸ்பெஷல்.
ஆமாம், ஸ்பெஷல். ம்
ஓகே. இந்த பெருசாக இருக்கிற பாக்ஸ் இது மேலே போய் ஏழு ஏழு ஷார்ட்டு.
இது வந்து ஏழு வெடி வெடிக்கும் உயர போய், ஏழு ஷாட்டு.
ஆ,
ஆமாம், செவன் ஸ்டெப்புன்னு போட்டிருக்கா, ஏழு வெடி வெடிக்கும்.
ஓகே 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 ஐயா.
ம்
சரி ஐயா, அது பக்கத்தில் இந்த பெரிய பாக்ஸ் இருக்குது, இது என்னதுங்க ஐயா?
ஆ, அதே இந்த விரிச்சு காமிச்சிடல அந்த பாக்ஸ்.
ஓ, அதான் இல்லைங்களா?
ம்
ஓகே.
சரிங்க. அப்புறம் அந்த அந்த லாஸ்ட்ல இருக்குது கிஃப்ட் பாக்ஸ் அந்த மாதிரி இருக்குதுங்களா ஐயா?
ஆ இருக்குது, அந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. இப்போ
குறைஞ்சபட்சம் எவ்வளோ ரேட்லேருந்து நம்மளுக்கு அந்த மாதிரி பாக்ஸ் கிடைக்குங்க ஐயா?
இரநூத்தம்பது ரூபாயில இருந்துருக்கு.
இரநூத்தம்பது ரூபாலேருந்து.
ம் அது பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரம்,
அதிகபட்சம் எவ்வளோ ரேட் இருக்குது ஐயா? ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரையும் இருக்குது. இப்போ அதை நம்ம வெளியே வாங்கினா இன்னும் எவ்வளோ ரேட் ஐயா இருக்கும்?
மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்.
மூவாயிரம் அது மாதிரி இருக்கும்.
ம் அது ராக்கெட்டு, எல்லாமே ராக்கெட்டு.
ஓகே. மேலே தான் இருக்குது இதெல்லாம் ஐயா? ராக்கெட்டு. ராக்கெட் எவ்வளோ ஐயா வந்து?
ராக்கெட்டு ஐம்பது ரூபா, முப்பத்தாறு ரூபா.
முப்பத்தாறு ரூபா.
பேபி ராக்கெட்டு முப்பத்தாறு, ராக்கெட் பாம்பு எழுபது.
ஆ எழுபது.
அது சொல்லவும் கம்பி மத்தாப்பு.
ஆ ஆ ஆ சுழலும் அம்பி மத்தாப்பு.
ஆமாம்.
ஓகே ஓகே ஐயா.
மயில் இந்த இருக்குது நூற்றி எழுபது எழுபது.
மைல் நூற்றி எழுபது.
ம் இது ரெண்டு இன்ச்சு பைப்பு நூற்றி நாற்பது.
ஓகே ஓகே. நூற்றி நாற்பது.
ஆ ஆமாம், ஒரு பீஸ் நூற்றி நாற்பது தான்.
ம் ம் நூற்றி நாற்பது ரூபா தான் ஒரு பீஸு. ஓகே ஐயா.
ம் இந்த கலர்கோட்டி டீலக்ஸு இரநூத்தி தொண்ணூறு.
ம் ம் இரநூத்தி தொண்ணூறு ஐயா.
ஆமாம். இது இது அசோகா ஃப்ளவர் பாஸ் அசோகா நூற்றி இருபது ரூபா.
இப்போ இது எல்லாமே ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். அசோகா. ம் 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 எழுபத்தஞ்சு ரூபா.
இது எழுபத்தஞ்சி ரூபா ஸ்பெஷலு.
அதுலேயே இதெல்லாம் நம்மக்கிட்ட என்னென்ன பட்டாசு இருக்கோ அதெல்லாம் எல்லா பட்டாசும் ஆ படத்தோட ரேட்டோட இருக்கும்.
எல்லாமே இருக்கும். எல்லா இதுவுமே படத்தோடு இருக்கும், ரேட்டும் போட்டிருப்போம். ம் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு வேணுன்றது ஆர்டர் பண்ணி கொடுத்தா நீங்கள் அனுப்பிச்சிடுவீங்க.
அதிலே உங்கள் இமெயில் ஐடி எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடி வந்துடும்.
ஆ ஓகே ஐயா.
என்னென்ன ஆர்டர் போட்டு லிஸ்ட்டே உங்கள் மெயிலுக்கு வந்துடும்.
ம் அதுக்கு இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டு எத்தனை நாளுக்கு அப்புறம் ஐயா?
மூணு நாள் டைம்.
மூணு நாளுக்குள்ளே அனுப்பிச்சிடுவீங்க.
இப்போ எங்கிட்ட அவங்க கேட்டிருப்பாங்க, ஏதாவது ஒரு ஐட்டம் இல்லைன்னா வச்சுருப்போம், வந்தோன்னே அனுப்புவோம்.
ம் ம் ஓகே ஐயா. ஆனால் மூணு நாள் அனுப்பிச்சிடுவீங்க.
ம் மூணு நாள் அனுப்பிடுவோம்.
ஓகே ஐயா. இப்போ அது எக்ஸ்ட்ரா காசு எதனா ஆகுமா? டெலிவரி சார்ஜ் அது அவங்க கட்டி எடுத்துக்கணும்.
டெல்லி தான் கட்டி தான் எடுக்கணும், வாடகை கட்டி எடுக்கணும், அவங்க கட்டி எடுக்கணும்.
சரி ஓகே.
பென்சிலு கலர் கலராக எரியும், மூணு பீஸ் இருக்கும்.
பென்சிலு கலர் கலரா. ம் மூணு piece ultra pencil.
ultra pencil எண்பது ரூபா.
Okay okay.
இது சோட்டா பென்சில் ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா நாற்பது ரூபா.
சோட்டா நாற்பது ரூபா தான்.
ஆமாம், அஞ்சு பீஸ் எடுத்திங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சி தான்.
நூற்றி எழுபத்தஞ்சு. ம் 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 ஜிஎஸ்டியோட சேர்த்து.
ம் ஜிஎஸ்டி சேர்ந்து. ஆமாம். இது சைரனு மூணு பீஸ் இருக்கும்.
சரிங்க. சைரனு. ம் மூணு பீஸு. ம் ம் நூற்றி தொண்ணூறு.
ம் நூற்றி தொண்ணூறு தொண்ணூறு. ம் இது ஒன்றடி சாட்டை, சின்ன சின்ன சாட்டை, பத்து பீஸ் இருக்கும், முப்பது ரூபா.
சரிங்க. ம் ம் சின்ன சட்டை பத்து பீஸு. ம் முப்பது ரூபா தான்.
முப்பத்தஞ்சு ரூபா நூறு பீஸு.
முப்பத்தஞ்சு ரூபா நூறு பீஸ்.
நூறு பீஸு முப்பத்தஞ்சு ரூபா தான்.
நூறு பீஸு முப்பத்தி ஒம்பது.
இது முப்பத்தொம்பது ரூபா வரி பிஜிலி.
ஆ வெரி குட்.
ம் வரி பிஜிலி ஐம்பது பீஸு பதினஞ்சு ரூபா தான்.
ம் ஐம்பது பீஸு பதினஞ்சு ரூபா தான்.
ம் ஆமாம்.
இதில் இருக்குங்களா?
கவுண்டிங் கரெக்டாக இருக்கும்.
ம்
ஐம்பது கம்பெனி வெட்டி தான் எல்லாமே.
கம்பெனி அடி.
ஆமாம்.
ம் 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 பப்ஜி கன்று.
இது பப்ஜி கன்று. ஆமாம்.
ம் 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 புதுசு நூற்றி முப்பது ரூபா.
இப்போ இந்த வருஷம் அந்த புதுசு நூற்றி முப்பது ரூபா. ஆமாம், அஞ்சு பீஸு.
அஞ்சு பீஸ் இருக்குங்களா? சரி.
ம் ம் இது வெடி மூன்றரை இன்ச்சு பைப்பு முந்நூற்றி இருபது ரூபா.
இது என்ன ஐயா கையில்? நல்லா இருக்கு. முந்நூற்றி இருபது.
இருபது. ம் மேஜிக் பாக்ஸு பத்து ரூபா.
பா பத்து ரூபா.
ம் ஒரு டப்பா பத்து பீஸ் இருக்கும்.
ம் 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 ஒரு டப்பா பத்து பீஸு.
ஆ மாத்திரை பதினஞ்சு ரூபா.
பாம்பு மாற்ற பாஞ்சு ரூபா தான்.
பத்து பீஸ், பத்து டப்பா பதினஞ்சு ரூபா.
ஐயா இந்த பூண்டு அடியில் வருமே குட்டி குட்டி அதெல்லாம் இருக்குங்களா?
ஆ இருக்குது, அது எட்டு ரூபா.
எட்டு ரூபா தாங்களா அது?
ம் இது டின்னு நூற்றி முப்பது ரூபா.
டின்னு நூற்றி முப்பது ரூபா.
ம் பவுண்டன்.
ம்
இது ஸ்மோக்கு புகை மட்டும் வரும்.
புகை மட்டும் வரும். இந்த குழந்தைங்களாம் கொடுக்கலாம்.
மூணு பீஸு. ஆ சரி சரி, கையில் வச்சுக்கலாம், புகையாக வரும்.
சத்தம் ஆ குழந்தைங்களாம் பயப்படாம விளையாடலாம்.
மூணு பீஸு. ஆய் பாப்ஸ் எல்லாமே பவுண்டன் ஐட்டம் சேர்ந்தது தான்.
ம் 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 ஓகே ஓகே.
கலர் என்ன பீகாக் ஃபெதரு எல்லாமே ஒரே ரேட்டு தான். இந்த அஞ்சு வெரைட்டிஸும்
ஒரே ரேட்டு தான். ஆ ஆ ஆ
இந்த சைஸு எல்லாம் ஒன்று தான்.
ம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது ஐயா இதுலையா?
ஆமாம் ஆமாம். ஒன்று வாங்கினா ஆறு வெரைட்டி கம்மியில் கொடுப்பான்.
ஆ ஆ ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வெரைட்டிஸ், ஆறு கலர்.
ஆறு வெரைட்டி, ஆறு கலர்.
ம் இந்த ட்ரைமி எழுநூற்றம்பது ரூபா.
ம் எவ்வளோ ஐயா இது?
எழுநூற்றம்பது ரெண்டு பீஸ் இருக்கும்.
எழுநூற்றி ஐம்பது. நல்லா பெருசாக இருக்குது.
ஆமாம்.
ஆ பேட் அண்ட் பால்.
ஆ இது முந்நூற்றி அறுபது.
ஆ சொல்லுங்க ஐயா. முந்நூற்றி அறுபது.
இதில் வந்து புகையாக வரும்.
புகை வரும்.
இதில் வந்து கிராக்லிங் வரும். இதை பொருத்தி வச்சா இது வந்து புகையாக வரும்.
ஆ ஆ ஆ புகை வரும்.
ம் two in one.
Okay, two in one. ம் நூற்றி தொண்ணூறு.
பத்து பீஸு நூற்றி தொண்ணூறு.
ம் சரி, நூற்றி இருபது.
ம் இது நூற்றி இருபது.
அதுவும் மத்தாப்பு தான்.
ம் ஆமாம், மற்ற போய்ட்டு ரெண்டு ரெண்டு ஐட்டம் தான் சொல்லியாச்சு.
ஓகே ஓகே. ம் ம்
இது இதுவும் பவுண்டர் தான், தொண்ணூறுரூவா தான்.
ஒன்று தொண்ணூறுரூவா தான்.
ம் அஞ்சு பீஸ் இருக்கும்.
ம்
ம் மூவாயிரத்தி அறநூறுவா தான்.
ஓ, கீழே இருக்குதுங்களா?
ஆமாம், வைக்க முடியும் இடம் இல்லை. மூவாயிரத்தி அறநூறு.
மூவாயிரத்தி அறநூறு.
ம்
இரநூத்தி நாற்பது ஷார்ட்டு.
நாற்பது. ம் நூற்றி இருபது.
ம் சொல்லுங்க ஐயா. நூற்றி இருபது. ஏன் கீழே வச்சுக்கிறீங்க?
வெயிட்டாக இருக்கும்.
வெயிட்டு.
சன்செட் இருந்தால் வச்சுக்கலாம். ஆயிரத்தி எண்ணூறு.
இது ஐயா?
இது தொள்ளாயிரம்.
இது தொள்ளாயிரம்.
அறுபது சாட்டு.
ம்
இது ப பதினஞ்சு சாட்டு இரநூத்தி இரநூத்தி எழுபது.
ம் இரநூத்தி எழுபது தான்.
ஆமாம், மல்டி கலர்.
Multi colour.
ஆமாம்.
Okay okay.
இப்போ தீபாவளி பட்டாசு பண்டிச்சீட்டு பிடிக்கிறோம்.
ம்
அதாவது தீபாவளி முடிஞ்ச மறு மாதத்துலேருந்து பிடிச்சிருவோம்.
ம் சரிங்க ஐயா.
மாதம் முந்நூற்றம்பது ரூபா இல்லாதவங்க கட்டுவாங்க.
ம் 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 ம்
ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு இப்படி கட்டுறோம். பத்து மாதம் பிடிப்போம். தீபாவளிக்கு ரெண்டு மாதம் முன்னாடி முன்பாட்டிடுவோம்.
ஓகேங்க ஐயா. இப்போ இந்த பத்து மாதம் புரியுறீங்களா ஐயா? இப்போ நான் பண்டு போகிறேன், எனக்கு எவ்வளோ ஐயா லாபம் கிடைக்கும் அதனால்?
நீங்கள் கட்டின முந்நூற்றம்பது ரூபானா பத்து மாதத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறுவா கட்டுவீங்க.
ம்
அது வந்து இருபது பெர்சன்ட் நீங்கள் லாபம் எக்ஸ்ட்ரா கொடுப்போம்.
இருபது பர்சன்டேஜ் லாபமாக கொடுப்பீங்க.
எழுநூறுவா கூட கொடுத்து நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு பட்டாசு நீங்களே புக் பண்ணிக்கலாம் வெப்சைட்டில்.
ஏழ்நூறுபா கூட நம்மளே வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம்.
என்றைக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க ஐயா. அதுவும் அதுலேயும் அந்த மாதிரி தான்.
ம் ஆமாம், யார் பத்தாயிரம் கட்டினாலும் பன்னெண்டாயிரம் கொடுத்துருவோம்.
ஓகேங்க ஐயா.
இருபது பர்சன்ட் கூட வச்சு கொடுத்துருவோம்.
ம் சரிங்க ஐயா. ம் ஓகேங்க ஐயா. இது மட் ம் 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 ம்
இப்போ நிறைய பேர் விரும்புகிறாங்க. இப்போ பட்டாசு பண்டிச்சீட்டில் இப்போ நிறைய பேர் விரும்புகிறாங்க. நாங்கள் போட்டோம் மூணு மூணே முக்கால் லட்ச ரூபாய்க்கு வந்துச்சு ஆர்டர் எங்களுக்கு வருஷத்துக்கு.
ம் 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 ஓகே ஓகே ஐயா.
முப்பத்தாறு பேர் கட்டினாங்க. இந்த வாட்டி ஐம்பத்தி நாலு பேர் கட்டிருக்காங்க. எனக்கு இருக்க கூட்டிகிட்டே போகுது. இப்போ ராணிப்பேட்டை அந்த ஏரியாலாம் நிறைய எங்களுக்கு ஆர்டர் இருக்குது.
ம் சரிங்க ஐயா. ஐயா இப்போது சிவகாசி இங்கே இருக்குது, நம்மளது வந்து வேலூர் அங்கே, இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே தாண்டி இருக்குது. அங்கேருந்து இங்கே போடுறாங்களா பண்டு?
ஆமாம், வாடிக்கையாளர் இருக்காங்கல்ல.
போட்டிருக்காங்க.
இப்போ நான் எட்டு வருஷமாக ஆன்லைனில் பண்ணுறேன்.
ஓகே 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 ஓகே. இப்போ பழைய வாடிக்கையாளர்கள் எல்லாம்.
சிவாஜி ஆன்லைன் வாடிக்கையாளர் மொபைல் வெப்சைட்டு. என் வெப்சைட் வந்து மொபைல்லே ஓப்பன் ஆயிரும்.
ஆ ஓகே. ம் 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 ஓகே ஐயா.
அதனால் ஈஸியாக புக் பண்ணலாம். அது போக வாடிக்கையாளர் இருக்கிறதால வாடிக்கையாளர் வாடிக்கையாளர் ஆர்டர் வருது.
சரிங்க ஐயா. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எங்கேருந்து வேணாலும் உங்ககிட்ட பட்டாசு சீட்டு கட்டலாமா? எப்படி ஐயா அது?
தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி இந்த மூணு ஸ்டேட்லேயும் கட்டலாம்.
ஆ ம் ம் இந்த மூணு பட்டாசு பண்டு கட்டலாம்.
பட்டாசு பண்டிச்சீட்டு கட்டலாம்.
அது எப்படி ஐயா கட்டுறது? நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்.
நாங்கள் வாட்ஸ்அப்பில் எல்லா மெசேஜும் அனுப்பிடுவோம்.
ஓகே. உங்கள் அதான் டிஸ்கிரிப்ஷன் உங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் தொடர்பு கொண்டாலே போதும்.
ஆமாம், நம்பர் தொடர்புன்னு அனுப்பிடுவோம்.
ஆ ம் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஜிபேல அமௌண்ட் அனுப்பிச்சா போதுங்களா?
என்னென்ன மாதம் எவ்வளோ கட்டினா எவ்வளோ கிடைக்கும், லாபம் கிடைக்கும். மாதம் மாதம் உங்களுக்கு ரசீதும் கொடுத்துருவோம்.
ஓகே ஐயா. அதுவும் ஆன்லைன்லேயே அனுப்பிச்சிடுவீங்க.
நீங்கள் பணம் வந்துச்சுன்னா பெற்றுக்கொண்டோம், இத்தனை சீட்டு பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு மெசேஜ் போட்டுருவோம்.
ஆ ம் மெசேஜ் ஆன்லைன்லேயே ஆன்லைன்லேயே பண்ணுவீங்களா?
ஆமாம், ஆன்லைன்லேயே பண்ணிடுவோம்.
சரி ஓகே ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
ஆ ஏற்பாடு.